கேள்வி எண் ஒன்று. இடதுகை பழக்கமுள்ளவனாய் இருந்தது யார்? Option A Terah, option B Ehud, option C Nimrod, option D Jehoshaphat. சரியான விடை ஆப்ஷன் பி ஏகூத். நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. யாருடைய இருதயம் இடது கையில் இருக்கும்? ஆப்ஷன் ஏ மூடன், ஆப்ஷன் பி ஞானி, ஆப்ஷன் சி துன்மார்க்கன், ஆப்ஷன் டி நீதிமான். சரியான விடை ஆப்ஷன் ஏ மூடன். பிரசங்கி பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless.